என்ன பண்ணேன், பூந்தி இருந்தது கொஞ்சம், அதை எடுத்து வரிசையாக வச்சுருக்கேன். அதாவது சாப்பிடுமா அப்படின்னு பார்த்தா இந்த காக்காய்க்கு இனிப்பும் பிடிக்கல. வெளியில் வரவே பயமாக இருக்குது. ஒரு பட்டர்ஃப்ளை பறக்குது, தெரியுதா? ஓடி போச்சு. ஸ்டாலின் பாப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. இன்னைக்கு இன்டர்னல் எக்ஸாமில் சீக்கிரமே எந்திரிச்சு போயிடுச்சு. 11 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்கன்னு சீக்கிரமாக சமையல் பண்ணிட்டேன். வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் படிச்சுதா 2 நாளாக. நைட்டு 2 மணி வரைக்கும் படிக்கும், அப்புறம் தூங்கும். நானும் தான் தூங்க முடியாது, எப்படி ஒரே ரூமுக்குள்ளே லைட்டு போட்டு. அப்புறம் மறுபடியும் 4:30 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு படிக்கும். ஆமாம், அதனால தான் இந்த டைமில் லைவ் போட்டேன். சரி வந்தவொடனே தூங்கட்டும் பொண்ணு அப்படின்னு. சாப்பிட்டோன்னு தூங்கிடும். எனக்கு அன்னைக்கு இந்த பாம்பு போனதுலேருந்தே வெளியில் வந்தால் வேடிக்கை தான் பார்த்துட்ருக்கேன், பயமாகவே இருக்கு. இன்டர்னல் அப்படி ஒரு நெல் ரகம் இருக்கா? IR 20 ஆடாதடையா இல்லையே, IR 28, அப்புறம் என்ன பொன்னி, சீரகச்சம்பா, அது மாதிரி இன்டர்னல். ச்சே, எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கப்பா. விவசாயி மகன், உழவன் மகன்டா, கரெக்டாக யோசிக்கிறீங்க. அவங்க ஐடி நேமுக்கு கரெக்டாக. இங்கே பாருங்கள், செம்பருத்தி பூவெல்லாம் இருக்குது, தெரியுதா? செம்பருத்தி பூ இருக்குது, முருங்கை மரம் இருக்குது. இந்த பாவக்காய் கொடி படர்ந்து கீழே ஓடிவிட்டது. இந்த ரோஜா பூ செடி, தும்பச்செடி, அப்புறம் வளர்ந்துருச்சு இது. அது பேர் என்ன? அது தொட்டாலே பயமாக இருக்குது. தூதுவளை, தூதுவளை நல்லா வளர்ந்துருச்சு சூப்பராக. குட்டியூண்டு கண்ணா வச்சுருந்தாங்க. அப்புறம் ஓஹோ அப்படியா, முருங்கைக்கீரை நல்லா நல்லா இருக்குது. ஆனால் ஒரு கொத்து கூட கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், முருங்கைக்கீரை ஒரு கொத்து கூட காசு கொடுத்தா கூட கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் தூரமாக ஒரு இது என்ன நார்த்த மரமா எலுமிச்சை மரமா, ஒரு பெரிய நார்த்த மரமாக தான் இருக்குது. ஒரு பழம் பழுத்து கிடக்கு, பறிக்காமல் வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது. ஆமாம், கோழி கொண்ட பூ பூத்துருக்கு.
இலை இருக்கு. என்ன இலை இருக்கு பாரு, தூதி விடுங்கள். என்னது இலை இதுக்கு தூதி விடுங்களா? என்னப்பா சொல்கிறீங்க? தமிழறிவு செல்லமே, எங்கடா போன? நல்லா இருக்கியா? I miss யூடா. காய் இருந்தா அது பழம்தான் ஆகும். அப்படியா தமிழ்மா? பாத்தியா, தங்கச்சியை பார்த்த உடனே என்ன ஒரு சந்தோஷம். செல்லமே எப்படிடா இருக்க? வாட்ஸ்அப்லேயும் பேச மாட்டேங்கிற, காலும் பண்ண மாட்டேங்கிற. உன்னையே நினைத்து நினைத்து ஏங்கும் இந்த அம்மாவை பார்க்க உனக்கு மனது வரவில்லையா? தமிழ்மா எப்படி இருக்கடா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உன்னையே நினச்சி நினச்சி தூணாச்சு துரும்பாய் இழைச்சி போயிட்டேன் அம்மா சாப்பிடாம தெரியுமா? எப்படி இருக்க நலமா சொல்லு. இங்கே பாரு கோழி கொண்டை. ஒன்றும் பேச மாட்டியா தமிழ்? அண்ணாவோட பேசுடா. இங்கே பாரு கோழி கொண்டை செடி இருக்கு, பூ பூத்துருக்கு, அழகா இருக்கு. இதுக்குள்ளே எதுக்கு ஒரு பாலை போட்டு வச்சுருக்கானுங்க? விளையாடும் போது கீழே விழுந்துருச்சோ, பார்க்காம விட்டாங்களோ? இல்லை பால் போட்டால் தான் வளருமா? தூக்கி போட்டு மறந்துட்டானுங்க போல. அம்மா ஃபோன் சரியாக யூஸ் பண்ணலம்மா. சூப்பர்டா, நான் தானே சொன்னேன் ஃபோன் யூஸ் பண்ணாதேன்னு. எல்லாம் ஓகே தானே தமிழ் அப்படி கேட்குறாங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? ஆ அண்ணா சாப்பிட்ருப்பாரு. மீன்காரக்கா வரலையா? ஆஹா சரி சரி. எல்லோரும் நலம் சொல்லிட்டாங்க. ஐயோ அத்தடி வெயில் அடிக்குது, ஏற்கனவே நம்ம போகணும், சூடாயிரும். இப்படி வீட்டுக்கு போவோம். எல்லோரும் நல்லா சொல்லிட்டாங்க.